நாற்பத்தி ஆறு நம்மோடு வாழும் கடவுள் கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார் நுற்ற வேலைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே ஆகையால் நில உலகம் நிலை குலைந்தாலும் மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும் கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கினாலும் அவற்றின் பெருங்காற் குன்றுகள் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களுக்கு அச்சம் என்பதே இல்லை ஆறு ஒன்று உண்டு அதன் கால்வாய்கள் உன்னதரான கடவுளின் திரு உறைவிடமான நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றனர் அந்நகரின் நடுவில் கடவுள் இருக்கின்றார் அது ஒருபோதும் நிலைக்குலையாது வைவரை தோறும் கடவுள் துணை அதற்கு உண்டு வேற்றினத்தார் கலக்கமுற்றனர் அரசுகள் ஆட்டம் கண்டனர் கடவுளின் குரல் பூ பூவுலகம் கரைந்தது படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் யாக்கோவின் கடவுளே நமக்கு அரண் வாரீர் ஆண்டவரின் செயல்களை காணீர் அவர் உலகில் ஆட்சியுள்ள திகை பூட்டும் நிகழ்ச்சிகளை பாரீர் உலகின் கடை எல்லை வரை போர்களை தடுத்து நிறுத்துகின்றார் வில்லை ஒடுக்கின்றார் ஈட்டியை முறிக்கின்றார் தேர்களை தீங்குக்கு இரையாக்குகின்றார் அமைதி கொண்டு நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள் வேச் சினத்தாரிடையே நான் உயர்ந்திருப்பேன் உலகில் நானே மாச்சியுடன் விளங்குவேன் படைகளை நாண்டவர் நம்மோடு இருக்கின்றார் யாக்கோபின் கடவுளே நமக்கு அரண் தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமேன்